பிரதமருக்கு கொலை மிரட்டல் விடுத்த தென்காசியை சேர்ந்த திமுக நிர்வாகியை கைது செய்ய வேண்டும் என்று தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தென்காசியில் திமுக சார்பாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிரதமர் மோடிக்கு திமுக தெற்கு மாவட்ட செயலாளர் ஜெயபாலன் கொலை மிரட்டல் விடுத்துள்ளது கடும் கண்டனத்திற்குரியது. நாட்டின் அதிமுக்கிய பொறுப்பில் இருக்கும் ஒரு தலைவரை, அதிலும் உலகமே போற்றும் மாபெரும் தலைவரை குறித்து எந்த ஒரு மரியாதையும் இன்றி, மேடை நாகரிகமும் இன்றி கொலை மிரட்டல் விடுத்திருப்பது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு இருக்கிறதா எனும் சந்தேகத்தை எழுப்புகிறது. மேலும் உடனிருந்த தென்காசி எம்பி ராணி ஸ்ரீகுமாரும் சங்கரன்கோவில் எம்எல்ஏ ராஜாவும் மாவட்ட செயலாளரின் கொடூர பேச்சை தடுக்காமல் மௌனம் காத்திருப்பது ஒட்டுமொத்த திமுகவினரின் வன்முறை போக்கையும் வன்மத்தையும் வெளிப்படுத்துகிறது. இதை தட்டி கழிக்க எத்தகைய சாக்கு போக்கை திமுக கூறினாலும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நமது பாரத பிரதமர் தமிழகத்திற்கு வரும் வேளையில் அவரது பாதுகாப்பை அச்சுறுத்தும் வகையில் பேசியுள்ள திமுக தெற்கு மாவட்ட செயலாளரான ஜெயபாலனை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என்று நயினார் நாகேந்திரன் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.